யாருக்கு வருமானம் இருக்கோ அவங்களுக்கு தான் நோட்டீஸ் போகும். ஸோ நோட்டீஸ் வந்ததுன்னா முதல்ல ஜாலியா இருங்க. காலம்புற எழுந்துக்கிறீங்க, பல் தேய்க்கிறீங்க, காஃபி சாப்பிட்றீங்க, குளிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. அப்போ வருமான வரி தாக்கல் பண்றதும் என்னுடைய கடமை தான். இன்கம் டேக்ஸ்ல பதிவு பண்ணாத ட்ரஸ்ட்டை ட்ரஸ்ட்டுன்னே மதிக்க மாட்டோம். அவங்க வந்து அன்ட்ரஸ்ட்ஃபுல் பர்சன் கிடையாது, அவங்க அசோசியேஷன். வருமானம் சம்பாதிக்கிறது எங்க வருமானம் வந்தது? பேங்க்ல வந்தது. பேங்க்ல வந்து ஒரு நாற்பத்தெட்டு லட்சம் வந்திருக்குன்னா அந்த நாற்பத்தெட்டு லட்சம் எப்படி வந்து நீங்க தான் சொல்லணும். நான் வாட்ஸ்அப்ல வந்து டேட்டா அனுப்புறேன் அப்படின்னா தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் வந்து அந்த கம்பெனிக்காரன் மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தாறு லட்சம் ரூபா எவ்வளோ ஏன் செலவு பண்ணு அப்படின்னா கணக்கு காமிக்கணும். ஸோ அதுக்கு மேலே நான் என்ன பண்ணேன்னா முப்பத்தாறு லட்சத்துல பாதி எவ்வளோ, பதினெட்டு லட்சம் தான் என் வருமானம். அப்படியே கண்ணை மூடின்னு பதினெட்டு லட்சத்துக்கு போட்டு அதுக்கு உண்டான வரியை மட்டும் கட்டிட்டா கவர்மெண்ட் ஒரு கேள்வியும் கேட்காது. நீங்க கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பல ரூபத்துல நம்மளை பத்தி அவங்க டேட்டா கலெக்ட் பண்றதுக்கு பல விஷயங்கள் நாமளே வந்து அவங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து இது ஐடிஆர் ஃபைல் பண்ணுற டைம். ஐடிஆர் எல்லாருமே செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே பண்ணிடணும். அப்படிங்கிறப்ப யார் எந்த ஐடிஆர் ஃபார்மை செலக்ட் பண்ணணும்? ஏன்னா ஐடிஆர் ஃபார்மில் நிறைய இருக்குது, ஐடிஆர் ஒன், ஐடிஆர் டூன்ட்டு. யார் எந்த ஃபார்மை எப்படி சூஸ் பண்ணுறதுங்க சார்?
Good question. சரி, ஏன்னா தப்பான ஃபார்மை செலக்ட் பண்ணீங்கன்னா அது ப்ராசஸிங்கும் தப்பாக தான் ஆகும். ரொம்ப சிம்பிளாக ஒரு தம்பு ரூல் சொல்கிறேன். சம்பளதாரர் மட்டும், எனக்கு சம்பளம் தான் இருக்குது, மேபி சம்பளத்தோட எனக்கு கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி இன்கம் இருக்குது, அண்ட் எனக்கு ஒரு கேபிட்டல் கெயின்ஸ் வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் இந்த ஷேர் ட்ரேடிங்கில் எனக்கு வந்து ஒரு ஒன்னே கால் லட்சம் தாண்டலை, ஒன்னே கால் லட்சம் வந்து எனக்கு கெயின் இருக்குது அப்படின்னா, ஸோ அப்போ அவங்க வந்து ஐடிஆர் ஒன்றுக்கு போகலாம். ஸோ ரொம்ப நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஐடிஆர் ஒன்றுனா சம்பளதாரர், அவ்வளோதான். இந்த பாக்கியெல்லாம் கொசூர் தான். ஓகே, ஸோ ஒன்றுனா என்ன? சம்பளதாரரோட ஃபார்ம். சரி, நான் வந்து அப்போ ரெண்டாம் நம்பர் ஃபார்ம் யாருக்கு? ஸோ நான் வந்து தனிநபர் தான், ஆனால் எனக்கு சம்பளம் மட்டும் இல்லை, சம்பளம் தாண்டி சில வருமானம் இருக்குது. ஒன்னேகால் லட்சம் வரைக்கும் எனக்கு வந்து இந்த ஷேர் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் வந்ததுன்னா நான் ஒன்லேயே காமிச்சிட்டு போயிடுவேன். ஒன்னேகால் லட்சத்துக்கு மேலே எனக்கு ஷேர் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் வருது, அப்போ ரெண்டாம் நம்பர். ஸோ ரெண்டாம் நம்பர் எப்போ யூஸ் பண்ணோம்? எனக்கு வந்து சம்பளமும் இருக்குது, கேபிட்டல் கெயின்ஸும் இருக்குது. இல்லை கேபிட்டல் கெயின்ஸில் எனக்கு வந்து ப்ராட் ஃபார்வர்ட் லாஸஸ்லாம் இருக்குது, இந்த வருஷம் கெயின் இருக்குது, அதை நான் செட் ஆஃப் பண்ணணும். ஸோ அப்போ நான் வந்து எந்த வருஷத்தில் லாஸ்லாம் வந்தது, இந்த வருஷத்தில் என்ன கெயின், அது ரெண்டுமே நான் வந்து செட் ஆஃப் பண்ணி ஒரு ப்ராப்பராக டேபிள்லாம் காமிக்கணும். இவ்வளோதான் எனக்கு வரி அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்த ஐடிஆர் ஒன்னுங்கிறது குட்டி ஃபார்ம், அது சும்மா ஒரு நாலு பக்கம் தான் இருக்கும். ஸோ ஐடிஆர் டூ வந்து கொஞ்சம் நிறைய டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒன்னும் டூவும் வந்து ஒன்று சம்பளதாரர், ரெண்டு சம்பளதாரர் ப்ளஸ் அதர் இன்கம் ஒன்று ஜாஸ்தியாக இருந்ததுன்னா. இப்போ மூணாவது ஐடிஆர் த்ரீனா யாருன்னா அதே தனிநபர், எனக்கு வியாபாரம் பண்ணுறேன், இப்போ நான் வந்து பிஸ்னஸில் இருக்கேன், இல்லை நான் வந்து டாக்டராக இருக்கேன், நான் ப்ரொஃபஷன், நான் வந்து இன்ஜினியர், ஆர்கிடெக்ட், நான் வேல்யூவர், ஓகே, நான் சினிமா நடிகன், சினிமா நடிகை. ஸோ அப்போது எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் இன்கம், நாடக நடிகர், ஓகே, நான் வந்து சினிமா டைரக்டர், நான் வந்து இது ஆட் டைரக்டர். ஸோ அப்போனா என்னோட வருமானம் எல்லாம் வந்து ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர், இதெல்லாம் வந்து என்னோட ப்ரொஃபஷனல் இன்கம். ஸோ ஒன்று வருமா? வராது. டூ வருமா? வராது. ஏன்னா டூ வந்து பிஸ்னஸ் அல்லாத, ப்ரொஃபஷனல் இன்கம் அல்லாத தனிநபருக்கு மட்டும்தான் இந்த ரெண்டாம் நம்பர். ஸோ மூணாம் நம்பர் வந்து வியாபாரம் இருந்ததுன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் ஃபார்ம். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கேன். சரி, நாலாம் நம்பர் ஃபார்ம், நான் வியாபாரத்தில் இருக்கேன், ஆனால் நான் புஸ்தகம்லாம் மெயின்டைன் பண்ணல. எவ்வளோ வியாபாரம்? ஐம்பது லட்சம். எனக்கு நான் வந்து என்னுடைய ஃபோட்டோகிராஃபி தொழிலில் இருக்கேன், வீடியோகிராஃபர் அண்ட் ஃபோட்டோகிராஃபர். ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கான்ட்ராக்ட் ஒரு ஒர்க் வரும். ஒரு தடவை போனீங்கன்னா பத்தாயிரம் கிடைக்கும், இல்லை ஒரு லட்சம் ரூபா கிடைக்கும். ஸோ மாதத்துக்கு என் வருமானமே வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் இருக்கும். அப்போ நான் அந்த ஐடிஆர் ஃபோரில் கண்ணை மூடிண்டு பாதி வந்து செலவுன்னு காமிச்சிட்டு பாதி தான் வருமானம், அந்த பாதிக்கு மட்டும் டேக்ஸ் கட்டுவேன். கண்ணை மூடி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய மாச மாதத்துக்கு மூணு லட்சம் ரூபா நான் வந்து வீடியோகிராஃபியில் வருமானம் பண்ணுறேன். மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தாறு லட்சம் ரூபா. எவ்வளோ ஏன் செலவு பண்ணேன் அப்படின்னா கணக்கு காமிக்கணும். ஸோ அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணேன்னா முப்பத்தாறு லட்சத்தில் பாதி எவ்வளோ, பதினெட்டு லட்சம் தான் என் வருமானம். அப்படியே கண்ணை மூடின்னு பதினெட்டு லட்சத்துக்கு போட்டு அதுக்கு உண்டான வரியை மட்டும் கட்டிட்டா கவர்மெண்ட் ஒரு கேள்வி கேட்காது. இது வந்து இப்போ இது என்ன ஃபார்ம்ல நான் கட்டணும்? ஐடிஆர் ஃபோர். இது வந்து ப்ரிசம்டிவ் டாக்ஸேஷன். ஓகே, ஸோ இது வந்து நாலாம் நம்பர். ஸோ அப்போ அஞ்சாம் நம்பர் ஃபார்ம். ஸோ இது அஞ்சாம் நம்பர் யாருன்னா என்டிட்டிஸ்க்கு, association. Okay, so for example இந்த ஃப்ளாட் ஓனர் அசோசியேஷன் இருக்கும். ஸோ முப்பது நாற்பது பேர்லாம் இருப்பாங்க, நூற்றம்பது பேர் இருப்பாங்க, முந்நூறு பேர் இருப்பாங்க, சொசைட்டிலாம் இருக்கும். ஸோ கிளப் இருக்கும், சொசைட்டி இருக்கும், பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ இவங்கெல்லாம் வந்து எதில் ஃபைல் பண்ணணும்? ஐடிஆர் ஃபைலில் ஃபைல் பண்ணணும். ஸோ அவங்களுடைய receipts and payments and income எக்ஸ்பெண்டிச்சர்லாம் போட்டு அண்ட் பேலன்ஸ் ஷீட்லாம் போட்டு ஃபைல் பண்ணுவாங்க. இல்லை அவங்களோட பருமா ஸோ இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் போட்டு அதில் எவ்வளோ வருமானம் இருக்குன்னு பார்த்து ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்த ஐடிஆர் ஃபைவ். ஸோ மோஸ்ட்லி இந்த பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ், அசோசியேஷன்ஸ், ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபைவ் வரும். ஆறாம் நம்பர் வந்து கம்பெனிஸ்.
ஏழாம் நம்பர்லாம் வந்து ட்ரஸ்ட்டு இன்கம் டேக்ஸில் பதிவு பண்ணியிருக்கணும். ஸோ அவங்க வந்து இந்த டுவெல் ஏபி அப்படின்னு ஒரு செக்ஷனில் பதிவு பண்ணியிருக்கணும், அல்லது டென் டுவெண்ட்டி த்ரீ சியில் அவங்க வந்து அப்ரூவல் வாங்கியிருக்கணும். இது ரெண்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து இந்த ஐடிஆர் செவன்குள்ளேயே போக முடியும். இல்லைன்னா அவங்களையும் வந்து அசோசியேஷனாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதாவது ட்ரஸ்ட்டு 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 நான் சொல்லிப்பேன், ஆனால் நான் வந்து பதிவே பண்ணல. அதாவது இன்கம் டேக்ஸில் இன்கம் டேக்ஸில் பதிவு பண்ணாத ட்ரஸ்ட்டை ட்ரஸ்ட்டுன்னே மதிக்க மாட்டோம். அவங்க வந்து அன்ட்ரஸ்ட்ஃபுல் பர்சன் கிடையாது, அவங்க அசோசியேஷன். ஓகே, ட்ரஸ்ட்டுனா இன்கம் டேக்ஸில் பதிவு நம்பர் வச்சுக்கணும். இல்லையா நீ ட்ரஸ்ட்டு கிடையாது, நீ வந்து அசோசியேஷன். அவ்வளோ.
சார், இப்போ வந்து ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணுங்க சார்? ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்தந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்து வச்சா பக்காவாக நீங்கள் பண்ணிடலாம் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸுங்க சார்?
நல்ல கேள்வி. வருமானம் சம்பாதிக்கிறது நீங்க, என்ன டாக்குமெண்ட் வேணும்னு நீங்க என்ன கேட்கக்கூடாது. வருமானம் சம்பாதிக்கிறது எங்க வருமானம் வந்தது? பேங்க்ல வந்தது. பேங்க்ல வந்து ஒரு நாற்பத்தெட்டு லட்சம் வந்திருக்குன்னா அந்த நாற்பத்தெட்டு லட்சம் எப்படி வந்து நீங்க தான் சொல்லணும். யார்கிட்ட வந்தது, ஏன் வந்தது, ஏன் அவர் உனக்கு உங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்தார், ஏன் உங்களுக்கு வந்து எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தார், ஏன் எட்டு லட்சத்துல பத்து பர்சன்டை பிடிச்சி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கொடுத்தார், இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க. ஸோ அவர் உங்களுக்கு எதுக்காக வந்து என்கேஜ் பண்ணார், நீங்க அவருக்கு ஏதாவது ஆட் ஷூட் பண்ணி கொடுத்தீங்களா, இந்த ஆட் ஷூட் பண்ணதுக்கு கான்ட்ராக்ட் இருக்கா, நீங்க அவருக்கு வீடு கட்டி கொடுத்தீங்க, வீடு கட்டி கொடுத்ததுக்கு கான்ட்ராக்ட் இருக்கா, இல்ல ஓரல் கான்ட்ராக்டா, ஓரல் கான்ட்ராக்ட்னா பணம் எப்படி பரிவர்த்தனை நடந்தது, எப்படி நீங்க அவர்கிட்ட வந்து இவ்வளவு வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி காசு கேட்டீங்க, அப்ப ஏதாவது ஒரு பேப்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருப்பீங்கல்ல, கம்யூனிகேஷன் நடந்திருக்கும்ல. அதனாலதான் வாட்ஸ்அப், எல்லாரும் கவனிங்க, வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன்ல நான் வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுவேன், நான் வாட்ஸ்அப்ல வந்து டேட்டா அனுப்புறேன் அப்படின்னா தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் வந்து அந்த கம்பெனிக்காரன் அவனுடைய சர்வர் வந்து fully under the surveillance of Ministry of Information Technology, MeitY அப்படின்னு சொல்லுவாங்க, M I E T Y, Ministry of Electronics and Information Technology. So அவங்களுடைய கண் பார்வையில தான் அத்தனை சர்வரும் இருக்கும். ஸோ அதனால சிபிஐயோ இல்லை ஒரு எக்கனாமிக் அஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டிபார்ட்மெண்ட்டோ ஏதாவது ஒரு இதில் அவங்க வந்து ஒருத்தருடைய நம்பரோட வாட்ஸ்அப்போட சேட்டை நீங்கள் டெலீட் பண்ணாலும் சர்வரில் டெலீட் ஆகாது. ஓகே, ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னென்னலாம் சமாச்சாரம் அனுப்பிச்சிங்க, என்னென்னலாம் சமாச்சாரம் உங்களுக்கு வந்தது எல்லாம் வந்து அவங்க எடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி வெளிநாட்டுக்கு நீங்கள் போறீங்க, அங்கே போயிட்டு சுவிட்சர்லாண்டில் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க, வீடியோலாம் எடுத்து உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் உங்களோட ஃபேஸ்புக்லலாம் போடுறீங்க. போட்டுட்டு எனக்கு ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்கும் கீழே தான் இருக்குது, அதனால நான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலை அப்படின்னு பொய்லாம் சொன்னீங்கன்னா உங்கள் இன்ஸ்டாகிராம் கணக்கில் நீங்கள் இங்கெங்கெல்லாம் போயிட்டு ஒரு வாரம் நீங்கள் வந்து சுவிட்சர்லாந்து சுற்றுனீங்க அப்படின்னு இருக்கும், ஜெர்மனி போனீங்க அப்படின்னு இருக்கும். ஸோ அது எங்கேயாவது அங்கே போகணும் அப்படின்னாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மொத்தம் எவ்வளவு போக்குவரத்து செலவாகும், அங்கே ஸ்டே எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது. ஒரு பர்டிகுலர் இன்கம் டேக்ஸ் கேஸில் என்ன ஆச்சு அப்படின்னா, எவ்வளோங்க உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செலவு பண்ணீங்க டிராயிங்ஸ் அப்படின்னு கேட்டாங்க. அதுவாங்க மொத்தம் ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் கேட்டாங்க முதல்ல. ஸோ எங்கள் அப்பா அம்மா தேரா பேத்தி அது இது லிஸ்ட் ஒரு மொத்தம் ஒரு முப்பத்தாறு பேரோட பேர் கொடுத்துட்டாங்க. முப்பத்தாறு பேர்ல எத்தனை பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க, எத்தனை பேர் இன்கம் டேக்ஸ் வச்சு, ஐயோ யாருமே இன்கம் டேக்ஸ் கிடையாதுங்க அப்படின்னு அதே கொடுத்துட்டாங்க. இப்போ முப்பத்தாறு பேருக்கும் ஆக்கி போகிறது நீங்கள் தான், அவங்கள பார்த்துக்கிறது நீங்கள் தான், அவங்க பேண்டி சட்டை நீங்கள் தான் வாங்கி கொடுக்குறீங்க. ஸோ அப்படின்னா உங்களுடைய டிராயிங்ஸ் வந்து எப்படியும் மாசத்துக்கு ஒரு அந்த என்டையர் ஃபேமிலிக்காக எப்படியும் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா மினிமம் செலவு பண்ணி தான் ஆகணும் சாப்பாட்டுக்காக. இப்போ வருஷத்துக்கு உங்களுக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபா வந்து நீங்கள் டிராயிங்ஸ் பண்ணணும். நீங்கள் கொடுத்த இன்கமே வந்து ஸோ பத்து லட்சம் தான். அப்போ பாக்கி பதினாலு லட்சம் நீங்கள் சம்பாதிச்சிருக்கீங்க, செலவு பண்ணியிருக்கீங்க, அது வரி கட்டலை. ஸோ அந்த உண்டான இன்கம்க்கு நீங்கள் வரி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பல ரூபத்தில் நம்மளை பற்றி அவங்க டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் நாமளே வந்து அவங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கணும்.
காமன் மேன் என்னென்ன டாக் ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சுக்கணும் சார்?
ரெண்டு விதமான டாக்குமெண்ட்டுங்க. ஒன்று வந்து பர்மனன்ட் டாக்குமெண்ட், அவர் பேர், அப்பா பேர், address, PAN number, Aadhaar number, phone number, email I D, mobile number, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்க்கெல்லாம் உண்டா உண்டான டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கணும். ஸோ அதனால் bank statements, bank account details, என்ன பேங்க், என்ன அக்கௌண்ட் நம்பரு, ஸோ எந்த பேங்க்கு, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டேட்டா. இதெல்லாம் பர்மனன்ட் டேட்டா. இது இல்லாமல் அந்த வருஷத்தோட இன்கம் டேட்டா. மோஸ்ட்லி இந்த இன்கம் டேட்டா எல்லாமே வந்து ஒரு மூணு இடத்துல இருக்கும். ஒன்று டேக்ஸ் கிரெடிட் ஸ்டேட்மெண்ட்ங்கிறது ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ல. ஸோ எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் வருமானம் ஈட்டினீங்களோ, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து வட்டி வந்திருக்கு அப்படின்னா பேங்க்லேயே உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சிருப்பாங்க. அந்த பத்து பர்சன்ட் டிடிஎஸ் வந்து உங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். எந்த பேங்க்கில் எவ்வளோ வட்டி, எவ்வளோ டிடிஎஸ் பிடிச்சேன் அப்படின்னு இருக்கும். இது இல்லாமல் இந்த ஸ்பெசிஃபைட் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்னு பேர். சில தனிப்பட்ட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸை வந்து சில லிமிட்டுக்கு மேலே நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அதையும் கேப்சர் ஆகிடும். நான் வீடு முப்பது லட்சத்துக்கு மேலே வாங்கியிருந்தேன்னா ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் ஒரு எஃப்டி வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே போடுறேன், ஒரு ஹோட்டலில் போய் ஐம்பதாயிரம் மேலே செலவு பண்ணுறேன், கோல்டு வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே வாங்குறேன், இந்த மாதிரி ஒரு கார் பத்து லட்சத்துக்கு மேலே வாங்குறேன். ஸோ அந்த மாதிரி பல ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பல இடத்துல பண்ணியிருப்பீங்க. ஸோ வாங்கியிருப்பீங்க, விற்றுருப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுக்கு உண்டான பேக் பேப்பர்ஸ் இதெல்லாம் வச்சுக்கோங்க, டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இதெல்லாம் வந்து இதை மறைக்க முடியாது, இது எல்லாம் வந்து ஆல்ரெடி இருக்குது. இதையும் தாண்டி சில இன்ஃபர்மேஷன்ஸும் நீங்கள் டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து நீங்கள் வந்து இருந்தாருன்னா அதுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன்ஸும் வச்சுக்கோங்க. ஸோ மேண்டேட்ரியாக உங்களோட பர்சனல் That is called the general information. இதெல்லாம் ஃபிக்ஸட் டேட்டா. இன்னொன்று வந்து இயர்லி டேட்டா, அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ்.
சார், இப்போ வந்து லாஸ்ட் வீடியோவில் ஒரு வாசகர் வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஐடிஆர் ஃபைல் பண்ணேன், மூணாவது வருஷம் என்னோட சில தவிர்க்க முடியாத காரணங்களால பண்ண முடியல, இப்போ நாலாவது வருஷம் பண்றேன், எனக்கு ஏதாவது சிக்கல் வருமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரி நடுவில் ஒரு வருஷம் விட்டு போகிறது அப்படின்றப்ப ஏதாவது சிக்கல் வருமா சார்?
வருமானம் இருக்குது, வருமான வரியை நீங்கள் வந்து கட்டியிருக்கீங்க, வருமான வரி தாக்கல் பண்ண வேண்டியது, வருமான வரி ரிட்டனை தாக்கல் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நான் வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால ஃபைல் பண்ணேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. காலம்புற எழுந்துக்கிறீங்க, பல் தேய்க்கிறீங்க, காஃபி சாப்பிட்றீங்க, குளிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. அப்போது வருமான வரி தாக்கல் பண்ணுறதும் என்னுடைய கடமை தான். ஸோ அதனால் எனக்கு இதனால் தவிர்க்க முடியாத காரணனால நான் வந்து ஃபைல் பண்ணலன்னு சொல்கிறது வந்து unacceptable reason. Okay, point number one, ரெண்டரை லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா, ரெண்டரை லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா கிராஸ் இன்கம் நான் சொல்கிறேன், வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நான் வந்து எனக்கு தவிர்க்க முடியாத காரணம், என்னால் முடியலை அப்போனா உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வேறு. ஸோ இம்பார்ட்டன்ஸ் வேறு அப்படின்னா நோட்டீஸ் வரதை தடுக்க முடியாது. நான் கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லணும். ஸோ அதனால் ஒன்றும் இன்கமே கிடையாது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். எனக்கு ரெண்டு லட்சம் கூட வருமானம் இல்லை, நான் வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு சோறு போடுறேன், என் அக்கா தான் சோறு போடுறது, என் அண்ணன் தான் போடுறான், என் தம்பி தான் போடுறான், இல்லை இல்லை நான் வந்து நான் வந்து ஹோம் மேக்கர் தான், என் ஒய்ஃபு தான் போய் சம்பாதிக்கிறாங்க, அவங்க தான் எனக்கு சோறு போடுறாங்க அப்படின்னா ஓகே. ஸோ அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க, வருமானமே கிடையாது, பேன் கார்டு மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கு வர யாரோ அவங்களுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க, செலவு பண்ணுறாங்க, ஆனால் வருமானம் கிடையாது. யாருக்கு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கோ அவங்க காரணம் சொல்லக்கூடாது. அவங்க உண்மையான தேசபக்தி இருக்குன்னா, உண்மையான சிட்டிசன்ஸ்னா, ஸோ இந்த நாட்டோட பிரஜைனா ரிட்டர்ன் தாக்கல் பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை.
சார், நான் வந்து வேணும்னு பண்ணலை, சப்போஸ் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன்
இந்த வேணுண்டு பண்ணல விட்டுட்டீங்களா காரணம்லாம் சொல்லவே கூடாது, உங்களுடைய கடமைன்னு சொல்லியாச்சு.
சார். இப்போ ஐடிஆர் ஃபைலில் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஐடி நோட்டீஸ் வருமாங்க சார்? ஏன்னா இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, ஏஐ மூலமாக தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா வாட்ச் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் சேட்டை வாட்ச் பண்ணுறாங்க, எல்லாமே ஐடி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த டைமில் ஏஐ மூலமாக தான் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி ரேண்டமாக அனுப்பும்போது எனக்கு ஐடி நோட்டீஸ் வந்துருச்சு அப்படின்னா நான் உடனே செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சார்?
முதல் விஷயம் சந்தோஷப்படுங்க. ஒரு படத்துல வந்து நம்ம வடிவேலையா வந்து சொல்லுவார், அச்சாம்பார் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ட்டு. அப்படி வந்து நீங்க வந்து குதூகலம் பண்ணணும். அச்சாம்பார் எனக்கு நோட்டீஸ், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. சரி, நார்மலா வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து யார் கதவை தட்டுவாங்க? டக்கு டக்குன்ட்டு போயிட்டு வந்து ரோட்ல பிச்சை கேட்டுக்கிறவங்களோட கதவை போய் தட்டுவாங்க. யாருக்கு வருமானம் இருக்கோ அவங்களுக்கு தான் நோட்டீஸ் போகும். ஸோ நோட்டீஸ் வந்ததுன்னா முதல்ல ஜாலியா இருங்க. ஓகே, அடடா எனக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் நோட்டீஸ் வந்துருச்சு, என்னையும் வந்து ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்குன்னு கவர்மெண்ட் வந்து எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு அப்படின்னு எடுத்து படிச்சு பாருங்க.
என்னன்னு அப்ரிஷியேட் பண்ணி, ஓகே ஏய் நீ வந்து வருமானம் சம்பாரிச்சிருக்கடா, எனக்கு நீ கா காசு கொடுக்கல அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ கட்டிடுங்க, அவர் அவருடைய அதுதானே கேட்குறாரு. ஸோ கீப் the change அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு பாக்கி நீங்க வச்சுக்கோங்க. சரி,
சார், இப்போ ஐடிஆர் ஃபைல் பண்ணணும்னா ஆடிட்டர் ஹெல்ப்போடு தான் பண்ணணுமா, இல்லை ஆடிட்டர் ஹெல்ப் இல்லாமலே பண்ணலாமா சார்?
ஆடிட்டர்லாம் அவசியமே இல்லை ஆக்சுவலாக. ஆனால் நார்மலாக வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு காய்ச்சல் வந்துடுச்சு, இல்லை எனக்கு வந்து ஜலதோஷம் வந்துடுச்சு, இப்போ நேராக என்ன பண்ணுவேன், அப்படியே போயிட்டு ஒரு மெடிசன் ஷாப்பில் போய் எனக்கு எங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் ஜலதோஷமாக இருக்குது, ஏதாவது ஒரு மாத்திரை கொடுங்கன்னா அவர் போய்ட்டு டக்குன்னு ஒரு மாத்திரை எடுத்து கொடுவார். இது செல்ஃப் மெடிக்கேஷன் பேர். ரைட்டா தப்பா அப்படின்னா, ஏன்னா அவரே பிஃபார்ம் தான் படிச்சிருக்கார், அவர் தெரிஞ்ச வரையும் அவர் கொடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு பேர்கிட்ட உங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் சம்டைம்ஸ் உங்களுடைய நோய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு பேர் கேட்குறீங்க, எனக்கு இந்த காய் கை இப்படி வலிக்கிறது, கொஞ்சம் முட்டியும் வலிக்கிறது, எனக்கு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் டயரியா மாதிரி லூஸ் மோஷனும் ஆகுது, அவரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார். இது என்ன இது வந்து உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஜலதோஷமா இல்லை பேதியா இல்லை இல்லை உங்களுக்கு மஞ்சக்காமலை என்ன வந்திருக்கு, தப்பான மாத்திரை கொடுத்துட்டா. ஸோ அதனால பேசாமல் நீங்கள் பேச பேசாமல் போயிட்டு ஒரு டாக்டர் பார்த்துட்டு அவர் என்னதான் சொல்றான்னு கேட்டு பிரிஸ்கிரிப்ஷனோட வாங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய வருமானம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கு, ஒரு நாலஞ்சு சோர்ஸ்லேருந்து வருது, இந்த வரி வரி வந்து கரெக்டாக தான் பிடித்திருக்காங்களா, இல்லை அதையும் தாண்டி நான் வரி கட்டணுமா, இல்லை நான் வந்து நிறைய சேவிங்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் அதை நான் வந்து எலிஜிபிளான டிடக்ஷன்ஸை எடுத்துக்கலாமா, இந்த மாதிரி சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. ஸோ அதனால டாக்டர் கிட்ட போட்டால் ஃபீஸ் கேட்பார். அதே மாதிரி ஒரு டாக்ஸ் அட்வைசர் கிட்ட போனீங்கன்னாலும் ஃபீஸ் கேட்கத்தான் செய்வாங்க. கொடுத்தீங்கன்னா தான் கரெக்டான அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கும்.